அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரதில்லைன்னு சொல்கிறங்காட்டிக்கு WhatsApp group link channel லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதுலேயும் ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரலைன்னா கூட குரூப்லேயும் சேனல்லையும் அப்டேட் பண்ணிடுவேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு விவசாய தென்னந்தோப்பு, வருமானம் வரக்கூடிய ஒரு தோப்பு. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி டு உடுமல்பேட் போகிற ரோட்டில் அமைஞ்சிருக்குது. மொத்தமாக நாலு ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல எல்லா மரத்துலேயுமே வந்து காய்ப்புகள் உள்ள ஒரு மரம். ரெண்டு கிணறு, ஒரு இ ஃப்ரீ E B connection இருக்குது. அது போக ஒரு போர்வெல் ஒன்று போட்டிருக்காங்க. நல்ல ஒரு தண்ணீர் வளமுள்ள ஒரு பகுதி. இந்த ப்ராப்பர்ட்டியோட கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவில் வர கான்டாக்ட் நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. மொத்தமாக நாலு ஏக்கர் விவசாய தென்னந்தோப்பு விற்பனைக்கு இருக்குது. கோயம்புத்தூர் மாவட்டம் உடும உடுமல்பேட்டை ஏரியாவில். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.